இன்றைக்கி வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம் உங்ககிட்ட இருக்குதா அதை பார்க்குறாங்க. அது அதையும் பார்க்குறாங்க. வெறுமனே நீங்கள் திறமையை மட்டும் பார்க்குறதில்ல. இன்றைக்கி உள்ள உலகத்தில் நீங்கள் ஒரு நடிகராக இருக்கட்டும், உதாரணத்துக்கு நம்ம ஒரு நடிகர் எடுத்துப்போம். அவர் வந்து சூப்பராக நடிக்கிறாரு அப்படின்னு மட்டும் அவர் படம் அந்த படம் ஓடுறதில்ல, மக்கள் அதற்கு ஆதரவு கொடுப்பதில்லை. அவங்க வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்காங்க, பிறருக்கு இடையூறு இல்லாமல் நற்பண்புகளோடு இருக்கிறார்கள், அதை பார்க்குறாங்க. வெறும் திறமையை மட்டும் பார்க்குறதில்ல. அவர் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி வேணாலும் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் நல்லவராக இருக்கா, எப்படி நடந்துக்கிறாரு மற்றவங்க கிட்ட, அதையெல்லாம் பார்க்குறாங்க. வெறும் திறமையை மட்டும் பார்க்குறதில்ல. ஒரு நடிகர்னால் அவருடைய நடிப்பு திறமையை மட்டும் பார்க்குறதில்ல மக்கள். அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவங்ககிட்ட எப்படி பழகுறாரு, என்ன மாதிரியான நற்பண்புகளோடு இருக்கிறாரு, எப்படி பிறருக்கு உதவி செய்கிறாரு, பிறருடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கார், எப்படி விசுவாசத்தோடு இருக்கிறாரு, தன்னை வந்து தனது உயர்வுக்கு காரணமானவர்களிடம் எப்படி அவர் விசுவாசமாக நடந்து கொள்கிறார், எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்து தான் ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. வெறுமனே திறமை இருந்துட்டால் ஆதரவு கொடுத்துட மாட்டாங்க. அந்த திறமை திறமையும் அப்புறம் தனி மனித ஒழுக்கம் இருக்கணும், தனிம அந்த ஒரு நல்ல பண் நல்ல பண்புகள் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர்கிட்ட நல்ல பண்பு இல்லை, ஆனால் திறமை நல்லா இருக்குது அப்படின்னா, நல்ல பண்பு இல்லைன்னா அவருக்கு திற அவருடைய அவருக்கு ஆதரவு கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. அவரால் மேற்கொண்டு முன்னேற முடியல. இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், தனி மனித ஒழுக்கத்தை நல்லா கவனிக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இதுவே பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா வெறும் திறமையை தான் பார்த்தாங்க. அரசியல்வாதிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு வாழ்ந்துட்டுருப்பாங்க. ரெண்டு பொண்டாட்டி, அப்புறம் தனி மனித வாழ்க்கையில் ஒரு இதுவுமே கிடையாது, ஏனோ தானோன்னு கூத்தடிச்சிட்டு கும்மலம் போட்டு கிடப்பாங்க. வெளியில் ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருப்பாங்க, மக்கள்கிட்ட நடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாக ஒருத்தருடைய தனி மனித வாழ்க்கை எப்படி இருக்குது, தனிப்பட்ட முறையில் அவர் எப்படி வாழ்கிறார், பிறரோடு எப்படி நடந்து கொள்கிறார், பிறர் உயர்வுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கிறார், பிறரிடம் தனது உயர்வுக்கு காரணமானவர்களிடம் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறாரு, இப்படி நல்ல பண்புகளை ஆராய்ந்து அவர்களுக்குத்தான் அவரிடம் உள்ள திறமையை தான் மதிக்க பாராட்டுறாங்க. நல்ல பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் உள்ள திறமைகளை மட்டும்தான் இந்த மக்கள் பாராட்டுகிற வழக்கத்துக்கு இப்போ வராங்க. அதனால் நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், நீ பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், ஆனால் உங்கள்கிட்ட பிறரிடம் உதவுகிற குணம் இருக்குதா, அவங்கள தான் மக்கள் பாராட்டுறாங்க. பிறரிடம் உதவுகிற குணம் இருக்குதா, உனக்கு ஒரு சேவை மனப்பான்மை இருக்கா, அவங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு கொடு, அவங்க அவங்கள தான் மக்கள் புகழ்கிறாங்க.
நீ அதனால் இப்போ அந்த தனி மனித ஒழுக்கத்துக்கு மக்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து மீடியாலாம் இருக்கிறதுனால ஒருத்தருடைய தனி மனித ஒழுக்கத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. அதனால் இப்போ வந்து எப்பேற்பட்டவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது, நம்ம கேரக்டரை வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும், என்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ ஏதாவது தப்பு பண்ணால் வெளியில் வந்துடும், லீக் லீக் ஆகிடும். அந்த ஏதாவது சிசிடிவி கேமரா என்ன தப்பு பண்ணாலும் சரி அது வந்து மக்கள் முன்னாடி வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்காங்க. தெரியாமல் கூட இன்றைக்கி தப்பு பண்ணுறது ஏதாவது ஒரு வகையில் வெளியே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் தெரியாமல் கூட தப்பு பண்ணிடக்கூடாது, தப்பே பண்ணிடக்கூடாது, தவறான குற்றங்களை செய்து விடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். அப்போ தான் வந்து புகழடைய முடியும். வெறும் திறமை மட்டும் போதாது, நற்பண்புகளுடன் கூடிய திறமை அதுதான் வந்து இங்கே வந்து புகழ் பெறுவதற்கு உதவி செய்யும். அப்போ தான் மக்கள் அவர்கள் புகழ்வார்கள். இல்லை என்ன தான் திறமை இருந்தாலும் அவங்கள புகழ மாட்டாங்க, புகழ்கிறத நிறுத்திடுவாங்க. வெறும் திறமையை மட்டுமே பார்த்துட்டு மக்கள் வந்து புகழ்வதில்லை, தனி மனித ஒழுக்கத்தையும் பார்க்குறாங்க. எப்படி நடந்து நற்பண்புகள் அவங்கள்ட்ட இருக்குதா அதையெல்லாம் பார்த்து தான் வந்து இன்றைக்கி ஒருத்தரை புகழ்கிறாங்க. ஒருத்தரை வந்து ஒரு ஒருவருடைய உயர்வுக்காக இவங்க உதவ ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ வந்து அதனால் வந்து எல்லா மக்களுக்கும் புகழை பெற வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் நற்பண்புகளோடும் இருக்க வேண்டும். ஒரு தனி மனித ஒழுக்கம் என்பது தேவை, நற்பண்புகள் என்பது தேவை என்பதை உணர்ந்து உண அப்படி உணர்கிற காலகட்டம் இப்போ இருக்குது.